உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? எடை போட்டு நடை போடக்கூடியவர்கள், நிதியையும் நீதியையும் தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து வெல்லுகின்றவர்கள், பிறர் மனம் அறிந்து தெரிந்து புரிந்து நடப்பவர்கள், கவர்ச்சியாக பேசி காரியத்தை சாதிப்பவர். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த மார்ச் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பயிற்சிகள்: சூரியன் தன் ராசியை மாற்றுகின்றார், புதனும் வக்ரகதி அடைகின்றார், சுக்கிரனும் வக்ரகதி அடைகின்றார். புதன் வக்ரகதியிலே பயணித்து அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அனைத்தும் இந்த மாதத்திலே நடப்பதால் அதன் மூலம் கிடைக்கின்ற நன்மை தீமைகளையும் கணக்கிட்டு இந்த மாத பலாபலன்களாக நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். இப்பொழுது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நடக்காது என்று எதையும் நினைக்காமல் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்புடைய துலாம் ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கிரகங்களின் சஞ்சாரத்தால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது.
மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. ஆனால் ராசியை பார்க்கும் தனாதிபதி செவ்வாயால் பணவரத்து அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறும் வியாபார தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கும் பொழுது கவனமாயிருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் பணி திறமையால் மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலனிலே குறிப்பாக குடும்பத்தில் இருப்பவர்களும் கோபமாக பேசும்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாய் இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளின் உடல் நலத்திலே கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீர்கள். எந்த காரியத்திலும் முடிவெடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையினர் உத்திகளை கையாண்டு தொழிலே முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். உதவிகள் மூலம் வெற்றிகளை காண்பீர்கள். மிகவும் நன்றாக இருக்கும். அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. சித்திரை 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன். அசையும் அசையாத சொத்துக்கள் சேரும். கடன்கள் குறையும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராய் இருக்கும். உடல் நிலையிலே சோர்வு, கை கால் மூட்டுகளில் வலி, எதிலும் விரைந்து செயல்பட முடியாத நிலை ஏற்படும். எனவே கவனம் தேவை. மனைவியின் உடல் நிலையிலும் பாதிப்பு உண்டாகி மருத்துவ செலவினை கூட்டும் ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள். உன் கோபத்தை குறைத்து பேச்சு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பல வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண சுப காரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியை அளிக்கும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூல பலன்களை அடைய முடியும். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள். எடுக்கும் முயற்சிகளை தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். அசையும் அசையாத சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் தோன்றும். புத்திர வழியிலே சிறு சிறு மனச்சஞ்சலங்கள் தோன்றி மறை. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கும் உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின் கிட்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய இந்த மார்ச் மாத தெய்வீக மற்றும் ஆன்மீக பரிகாரங்கள் என்னென்ன? சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். பொருள் சேர்க்கையும் உண்டாகும்.
அதிர்ஷ்ட கிழமைகள் சந்திரன், அதாவது திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 5, 6, 7 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 26, 27, 28 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 8, 4, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகின்ற 12 ராசிகளுக்குரிய மார்ச் மாத பலாபலன்களை கேட்டு நற்பலனை நீங்கள் எட்டலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலனும் ராசி பலனும் உங்களை வழிநடத்தும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிஞ்சவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.